அக்குள்களில் ஏற்படக்கூடிய கருமையை போக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நிறைய பேர்த்துக்கு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போடணும்னு ஆசையாக இருக்குங்க. பட் இந்த அண்டராம் பிரச்சனை இருக்கிறதுனால அது போட முடியாமல் இருக்கும். பட் நீங்கள் இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரே வாரத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். ஒரே வாரத்தில் அக்கிள்களில் இருக்கிற கருமை வந்து அப்படியே மறைஞ்சிருங்க. வாங்க அந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டில் இருக்கிற காரம் வந்து நம்மளுடைய ஸ்கின்னில் பட்டு அந்த கருமையை சீக்கிரமாக போக்கக்கூடிய ஒரு பொருளாக வந்து இந்த பூண்டு நம்மளுக்கு பயன்படுது. இப்போது இதை வந்து நம்ம இடிச்சுக்கலாம். சாரெல்லாம் வெளியில் வர மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவு சேர்த்திங்கனாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போது இந்த தண்ணியில் வந்து அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா அப்படிங்கிறது நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழத்தோடையும் அந்த பூண்டோட தண்ணியிலையும் சேர்த்ததுனால எப்படி நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள் அந்த ஆப்ப சோடா. ஒரு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட். உங்ககிட்ட என்ன பேஸ்ட் இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நீம் ஆக்டிவ் டூத் பேஸ்ட் அதை நான் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி நுரைச்சிக்கிட்டு வருது இல்லையா, இந்த மாதிரி வரணும். அப்போ தான் இது வந்து நம்மளுடைய கருமையில் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அக்கிள்களில் மட்டும் இல்லைங்க, இப்போ தொடைக்கு நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா கருமை இருக்கு இல்லையா, அதை கூட இந்த ரெமெடி வந்து போக்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு சைடு இந்த 1 டீஸ்பூன் அளவே போதும். ஒரு அக்கிலுக்கு 1 டீஸ்பூன் அளவே போதும். பாருங்கள், இதை வந்து அப்படியே நல்லா நம்ம அப்ளை பண்ணிடலாம்.
இப்போது நம்ம அக்கல்களை வந்து நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி எங்கெல்லாம் கருமை இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு டீஸ்பூன் வச்சு நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுருங்க. மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் பரப்பி வச்சுருங்க. அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் ஒரு 1 hour வச்சுருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வச்சுட்டு 1 hour கழித்து அந்த இடத்த நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துருங்க. இதை மாதிரி நீங்கள் 1 வீக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அன்னன்னைக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோக்காக நிறைய மிக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன், குவான்டிட்டி ஜாஸ்தி காமிக்கணுன்றதுக்காக. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு அக்கில் இருக்குன்னா 2 டீஸ்பூன் அளவு நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு பொருட்களை சேர்த்திங்கன்னா போதும். இல்லை உங்களுக்கு தொடையில் இதிலலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு நல்ல குவான்டிட்டி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெமெடி வந்து கண்டிப்பாக 100% உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இதில் சேர்த்துருக்க பேக்கிங் சோடா வந்து நம்மளுடைய கருமையை வந்து அப்படியே போக்கிடுங்க. அதுவும் இல்லாமல் இதில் நம்ம வந்து பூண்டு, எலுமிச்சைப்பழம், டூத் பேஸ்ட் எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாமே கருமையை போக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த ரெமடியை நீங்கள் செய்து பாருங்கள். அக்கிள்களில் உங்களுடைய கருமை எப்படி போச்சு அப்படிங்கிறத ஒரு வீக் கழித்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கழுவி எடுத்துடுறோம் இல்லையா, 1 hour கழித்து நம்மளுக்கு கொஞ்சம் சுறுசுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் பேக்கிங் சோடா, பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. ஸோ மாய்ஸ்சரைசர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை ஆலோவேரா ஜெல் இருக்குது பாருங்கள், அந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து அந்த இடத்துல நம்ம எங்கெல்லாம் அந்த க்ரீமை தடவுனமோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த எரிச்சல் லைட்டாக எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா வந்து மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து அடங்கிரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து கழுவணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு. இது வந்து ஆலோவேரா ஜெல் தான் இது. ஸோ நான் வந்து அதேமாதிரி மாய்ஸ்சரைசரும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கழுவணும்னு அவசியம் இல்லை, அப்படியே விட்டுடலாம். இதை 1 வீக்கில் வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு காமிக்கும்.